இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை 5 மணிக்கு.
திரு ராஜகம்பீரம் அப்பாஸ், எப்படி பார்க்குறீங்க Pattali மக்கள் கட்சி நடக்கக்கூடிய மோதல்கள்? இன்னைக்கு anbumani நிர்வாக கூட்டத்தை பேசியிருக்கிறாரு. நான் இன்னையிலேருந்து தான் சுதந்திரமாக செயல்பட தொடங்கி இருக்கிறேன். இதுவரைக்கும் நடந்த விஷயத்தை விட இன்னைக்கு அவர் மேடையில் பேசுனது அவருடைய உடல் மொழியே வந்து ஒரு கான்ஃபிடென்ஸை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை காட்டுது. ஒட்டுமொத்தமாக கட்சியை கையில் எடுத்துட்டாரா anbumani Ramadoss?
இல்லை, anbumani ராமதாஸுக்கும் ராமதாஸுக்குமான முரண்பாட்டை வந்து எப்படி பார்க்க வேண்டும்னா, ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகங்களினுடைய ஒன்றிணைப்பிலே இருந்து, சமூக நீதி போராட்டத்திலே இருந்து, கள அரசியலிலே இருந்து வந்தவர் Ramadoss.
ம்
அந்த அரசியல் வந்து அதிகார மையத்தை நோக்கி நகருகிற போது, அதில் கேபினட் அந்தஸ்தோடு வந்து அது வெற்றி கணக்கை தொடங்குகிற போது உள்ள நுழைகிறவர் வந்து anbumani. எனவே அன்புமணியினுடைய அரசியல் என்பது ஒரு அதிகார கணக்கில் இருந்து தொடங்குகிறது.
ம்
இவருக்கு ஒரு போராட்டம் சார்ந்த அதிகாரத்தை நோக்கியதுதான் போராட்டம், எல்லா அரசியல் கட்சியினுடைய எல்லா போராட்டங்களும் என்றாலும் இவருக்கு வந்து ஒரு களப்பணியில இருந்து நிறைய முற்போக்கு சிந்தனையாளர்கள், Pattali மக்கள் கட்சி தொடங்குகிற போது இடதுசாரிகள்ல இருந்து, பெரியாரிய சிந்தனையாளர்கள்ல இருந்து நிறைய முற்போக்கு சிந்தனையாளர்கள் வந்து பல பேர் வந்து அதில் ஒரு மாற்று அரசியலை இவர் வந்து உருவாக்க போறார் என்ற நம்பிக்கையோடு பல பேர் இவரை நம்பி பயணித்தார்.
ம் ம் ம்
அது அதிகார மையத்திற்கு போனதற்கு பின்பு அந்த அரசியலை வந்து குடும்பம் கையில் எடுக்கிற போது ஒரு கார்ப்பரேட் அரசியலை வந்து anbumani கட்டமைக்கிறார்.
ம் ம்
அப்போ மருத்துவக் கல்லூரிக்கு அனுமதி வழங்கியது தொடர்பாக உத்தரப்பிரதேசத்தில் அவர் மீது வந்து முறைகேடு சார்ந்த வழக்கு இருக்கிறது. அதை பாஜக வந்து தன்னுடைய விசாரணை அமைப்பின் மூலமாக இவரை கட்டுப்படுத்துகிறது. நீங்கள் வந்து பாஜகவோட தான் கூட்டணி வைக்க வேண்டும் என்கிற ஒரு நிலைமைக்கு அவரை கட்டுப்படுத்துகிறது.
ம்
அப்போ பாஜகவினுடைய தலையீடு தான் இந்த கூட்டணி குழப்பங்களுக்கோ இந்த கருத்து வேறுபாடுகளுக்கோ வந்து உள்ள நுழைகிறதுக்கு எப்படி ஓபிஎஸ் இபிஎஸ் என்று பிரித்து விட்டார்களோ அதே போல தான் இது ஏறத்தாழ வந்து Pattali மக்கள் கட்சியினுடைய பிளவு அரசியலை வந்து தீர்மானிக்கக்கூடிய ரிமோட் கண்ட்ரோல் வந்து முழுக்க முழுக்க வந்து பாஜகவிடம் தான் இருக்கிறது.
ம் அதுல பாஜகவுக்கு என்ன லாபம் இருக்க போகுது?
பாஜகவிற்கு ஒவ்வொரு மாநில கட்சிகளும் உடைப்பதன் வழியாக அவர்களுக்கு தங்களுக்கென்று ஒரு ஆதரவு அணியை உருவாக்குவதன் வழியாகத்தான். ஏன்னா அவர்களுக்கு தமிழ்நாட்டிலே எந்த வேரும் இல்லை, விழுதும் இல்லை, அதற்கான அடிப்படை முகாந்திரமும் இல்லை. அதனால இது போன்ற இப்போ அன்புமணியை கையில் எடுப்பதன் மூலமாக அந்த வன்னியர் வாக்கு வங்கி என்பதை தன் பக்கம் திருப்புவதற்கு ஒரு வாய்ப்பாக அதை மாற்றிக்கொள்வார்கள்.
இல்லைங்க, அதிமுக சொல்லும் போது கூட ஒரு அந்த லாஜிக் புரியும். ஏன்னா அது தமிழகத்தின் பலமான இருவரும் திராவிட கட்சிகள்ல ஒரு கட்சி. அந்த கட்சியை உடைப்பதன் மூலமாக அந்த இடத்தை நோக்கி பாஜக நகர முயற்சிக்கிறதுனா ஓகே. Pattali மக்கள் கட்சியை பிளவுறச் செய்து அதுல பாரதிய ஜனதா கட்சி என்ன விதமான லாபத்தை அடைய போகிறது?
இல்லை, வட மாவட்டங்களிலே வந்து வன்னியர் வாக்கு வங்கி என்பது இப்போ Ramadoss வார்த்தையிலே சொன்னால் 50 தொகுதிகளில் நாங்கள் செல்வாக்கு செலுத்த முடியக்கூடிய ஒரு சமூகமாக நம்ம பெரும்பான்மை சமூகமாக இருக்கிறோம்.
ம்
அப்போ நம்ம வந்து வெறும் 5 தொகுதியில் ஜெயிக்கிற இடத்துல நம்ம ஏன் இருக்கணும், நம்ம 50 தொகுதிகளை கைப்பற்றக்கூடிய இடத்துல இருக்கணும் அவர் சொல்றாரு.
படுத்துக்கிட்டே சொல்றாரு அவரு.
அப்ப அந்த வாக்கு வங்கி அவர்களுக்கு வந்து, ஏன்னா உங்களுக்கு தெரியாதுல்ல, பாஜகவினுடைய அரசியல் என்பதே சாதி ரீதியான முரண்பாடுகளை கூர்திட்டுகிற சோசியல் இன்ஜினியரிங் என்று சொல்லக்கூடிய சமூக முரண்பாடுகளை கூர்திட்டுகிற ஒரு அரசியல் தான். அதை வைத்து தான் அவங்க வடமாநிலங்களில் பல அரசியல் கட்சிகளை உடைத்திருக்கிறார்கள். அவர்களுடைய சித்தாந்தத்தை கொண்டிருக்கிற இந்துத்துவ கட்சிகளை கூட அவர்கள் சிவசேனா மாதிரி கட்சிகளை கூட விட்டு வைத்ததில்லை. திராவிட கட்சிகளை அவர்கள் உடைத்தது, பாமகவிற்குள்ளே போவது வந்து நமக்கு ஆச்சரியம் இல்லை. அவர்களினுடைய கோட்பாட்டு அரசியலில் இருக்கிறவர்களை கூட தலைமை என்று வருகிற போது அவர்கள் அந்த கட்சியை உடைத்திருக்கிறார்கள். தங்கள் பக்கம் வந்து எம்எல்ஏக்களை விலக்கி வாங்குகிற விஷயத்திலிருந்து பல தில்லுமுள்ளு வேலைகளை அவர்கள் செய்தவர்கள் தான். அதனால anbumani வந்து ஒரு விசாரணை வளையத்திற்குள்ளே மாட்டிக்கொண்டிருக்கிறார். சுதந்திரமாக அவரால் செயல்பட முடியவில்லை. எனவே இது பாஜக இதற்கு பின்னால் ஒரு பெரிய ரோல் பண்ணுது.
இல்ல, நயினார் நாகேந்திரன் இந்த கேள்வி கேட்கும்போது அது உட்கட்சி விவகாரம், இதுல நாங்க பின்னிருந்து இயக்க வேண்டிய தேவை எங்களுக்கு என்ன இருக்கு, அதெல்லாம் எந்த விதமான பின்னணியும் கிடையாது அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை கொடுக்கிறார். அதை
அப்ப Ramadoss வந்து எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு அதிமுகவோடு தான் வந்து நாடாளுமன்ற தேர்தலிலே கூட்டணி வைக்க வேண்டும் என்று ஒரு கட்சியினுடைய நிறுவனருடைய வார்த்தைகளை வந்து மீறுவதற்கு அவருக்கு என்ன அவசியம் இருக்கிறது? எதற்காக அவர் வந்து என்ன பாஜகவோடு அவருக்கு ஏதாவது சத்திய பிரமாணம் இருக்கிறதா? என்ன அடிப்படையில் வந்து அதை மீறுகிறார்? மருத்துவர் அந்த கட்சியினுடைய நிறுவனரையே மீறுகிறார் என்று சொன்னால் அவர் விசாரணை வளையத்துக்குள்ளே எந்த அளவுக்கு மாட்டிக்கொண்டிருக்கிறார், பாஜகவினுடைய மிரட்டலுக்கு அவர் எந்த அளவிற்கு வந்து அடிபணிய வேண்டிய சூழலில் வந்து ஒரு சூழ்நிலை கைதியாக இருக்கிறார் என்பதை நம்ம சேர்த்து சிந்திக்க வேண்டியிருக்கிறது. எனவே அதிகாரம் வந்து அதிகாரத்தினுடைய சாவி இடமாறி போய்விட்டது. விரித்தவர்களே மாட்டிக்கொள்ளுகிற விசித்திர வலைன்னு சொல்லுவாங்க. யார் வலையை விரித்தார்களோ அவர்களே மாட்டிக்கொண்டதை போல அவர் உருவாக்கியவர் அவரே சொல்றார், இந்த தவறுக்கு நான் தான் காரணங்கிறார். அவர் வேறு யாரையும் கூட குற்றச்சாட்டு சொல்லல. அவரை 35 வயதிலே நான் வந்து அமைச்சராக ஆக்கியது என்னுடைய தவறு தான் அப்படிங்கிறார். அப்ப அவருக்கு கலை யதார்த்தம் தெரியவில்லை, நாங்கள் எப்படி கஷ்டப்பட்டு கட்சி வளர்த்தோங்கிறது அவருக்கு தெரியல. அவர் எடுக்கிற முடிவு வந்து தவறானதாக இருக்கிறது. அவருக்கு அரசியல்ல வந்து தலைமை பண்பே இல்லை, மதிநுட்பம் இல்லை, தேர்தல் வியூகத்தை வகுக்க தெரியல என்கிற கருத்தை எல்லாம் அவர் முன்வைக்கிறார். அப்ப அவர்களுடைய ஏற்கனவே கடந்த கால தவறுகள்லாம் வெளியில வருது. இப்ப காடு வெட்டி குரு போன்றவர்களுக்கெல்லாம் கடைசி நேரத்தில் மருத்துவ ரீதியான உதவி கூட கிடைக்கவில்லை என்று அந்த குடும்பம் குற்றச்சாட்டு சொல்லுகிறது. அதே மாதிரி வந்து சமூக நீதி போராட்டத்தில் துப்பாக்கி சூட்டுக்கு இரையாகி இறந்து போன அந்த 21 பேருடைய குடும்பங்கள்லாம் முன்னிலைப்படுத்தப்படவில்லை என்கிற குற்றச்சாட்டுலாம் அதுல வருகிறது. அப்ப பாமக தொடங்கப்பட்ட போது இருந்த கொள்கை கோட்பாடுகளுக்கும் பாமக வந்து அதிகார மையத்தை நோக்கி நகர்ந்ததற்கு பின்பும் உள்ள பாமகவை நம்ம பார்க்கிற போது ரொம்ப விசித்திரமாக இருக்கும். ஏன்னா தலித் அல்லாத ஒரு தலைவர் அதிகமான அம்பேத்கர் சிலையை திறந்து வைத்தவர் வந்து மருத்துவர் Ramadoss தான். ஒரு குடிதாங்கிங்கிற கிராமத்துல ஒரு தலித் பிணம் பொது வெளியில போக முடியாத, பொது வீதியில போக முடியாத போது தன்னுடைய சொந்த சமூகத்தை பகைத்து கொண்டு தோளிலே தூக்கி கொண்டு போனார். அவரும் அது அன்றைய Ramadoss என்பது வேறு. இன்றைக்கு வந்து தலித் அல்லாதவர்களுடைய கூட்டமைப்பு என்று சமூகங்களை எல்லாம் ஒருங்கிணைத்து ஏதோ கல்யாண மாலை நடத்துறது மாதிரி வந்து வேற சமுதாயத்தில் வந்து கல்யாணம் நடந்துடக்கூடாது, நம்ம பிள்ளைய ஓடி போயிடக்கூடாது, கூலிங் கிளாஸ் போட்டால் ஓடி போயிடுவாளுங்கிற மாதிரியான கூட்டங்களையும் நடத்தினவரும் அவர் தான். அப்ப அந்த முரண்பாட்டை நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. ஒரு பக்கம் அம்பேத்கர் சிலையை வந்து திறந்து வைக்கிறார். அதனால இவ்வளவுக்கு பின்னாடி வந்து அவர்கள் வந்து இவ்வளவு காலமாக கட்டி காத்த அந்த சாதிய ரீதியான ஆதிக்க உணர்வுகளை வந்து அவங்களே சொல்றாங்க, நம்ம சமூகமே நமக்கு ஓட்டு போடுறதில்ல, வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு இல்லைன்னு கடந்த காலத்தில் சொன்னாங்க. வன்னியர் ஓட்டு வன்னியருக்கே இல்லைங்கிற நிலைமை வந்துருச்சுங்கிறத அவங்க மாநாட்டிலேயே அவர் பேசினார்.
சரி.
நமக்கு போதிய ஓட்டு வர்றதில்ல, பூரா இந்த கட்சியை வச்சுக்கிட்டு ரியல் எஸ்டேட் பண்றாங்க, 4 போன் வச்சிருக்கிறாங்க, இந்த கட்சியை வைத்துக்கொண்டு வேறு விஷயங்கள் நடத்துகிறார்கள், இந்த கட்சி ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இல்லை, எல்லாருமே அது கட்சிக்கு துரோகம் செய்கிறவர்களாக மாறிவிட்டார்கள் மறைமுகமாக அன்னைக்கு anbumani யை தான் சொன்னார்.
ம் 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 ம்
இப்பொழுது அவர் நேரடி தன்மைக்கு வந்துட்டார். ஒரு கட்டத்திற்கு மேல் அவரால் பொறுத்து கொள்ள முடியவில்லை.
ம்
தனக்கு இருக்கக்கூடிய தலைமை பண்பு anbumani யிடம் இல்லை, நான் தவறாக அவரை தேர்ந்தெடுத்து விட்டேன்.
ம்
எனவே அவரை வந்து இதில் இருந்து அப்புறப்படுத்த வேண்டிய ஒரு பகிரங்க ஒரு அழைப்பை தான் அவர் இந்த நேர்காணல் மூலமாக, அவர் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு மூலமாக எதை சொல்ல விரும்புகிறார்னா, இந்த சமூகத்துக்கு சொல்றார், கட்சி நிர்வாகிகளுக்கு அல்ல.
சரி, அவர் சொல்றதை ஏத்துக்கிறீங்க. சரி.
கட்சி நிர்வாகிகள், Pattali மக்கள் கட்சி நிர்வாகிகள் anbumani பக்கம் தான் நிற்கிறாங்க.
ஆ
ஆதாயம் எங்க இருக்கிறதோ, அதிகாரம் எங்க இருக்கிறதோ, பிழைப்புவாதம் எங்க இருக்கிறதோ அங்கேதான் கட்சிக்காரன் எப்பவுமே இருப்பான்.
ம்
அது எல்லா காலத்திலையும் நம்ம பார்த்துருக்கோம். ஜானகி அணி, ஜெயலலிதா அணியிலிருந்து எல்லா காலத்திலையுமே பார்த்துருக்கிறோம். யார் வெற்றி பெறுவார்களோ அந்த அணியில தான் இருப்பாங்க.
ம் ம் ம்
ஓடுற பஸ்ஸில் தான் வந்து எல்லாருமே டிராவல் பண்ணுவாங்க.
சரி.
நின்றுக்கிட்டு இருக்க பஸ்ஸில் ஏற மாட்டாங்க. எது ஸ்டார்ட் ஆகுதோ அந்த வண்டியில் ஏறிடுவாங்க.
ம்
ஆனால் அவர் வன்னிய சமூகத்திற்கு சொல்லுகிறார், இவர் வந்து சரியான ஆள் கிடையாது, நான் தவறாக தேர்ந்தெடுத்து விட்டேன்.
ம் ம் சரி, இப்போ இதில் யார் சொல்கிறத நம்புறது? இப்போ அம்மா மேலே வந்து பாட்டிலை தூக்கி வீசுறாரு அப்படின்னு, இந்த பக்கம் வந்து என்னை போய் இப்படிலாம் சொல்கிறாங்களேன்னு anbumani இன்னைக்கு கண் கலங்குறாரு. எங்கள் அம்மா மேலே நான் துரும்பு கூட விழ மாட்டேன், இந்த உலகத்திலே எங்கள் அம்மா தான் எனக்கு பிடிக்கும், எங்கள் அம்மாவுக்கு என்னை தான் இந்த உலகத்திலே ரொம்ப பிடிக்கும், இப்படிலாம் பேசுகிறாங்க அப்படின்னு. இதில் யார் சொல்கிறது நம்புறது கூடுதலா?
மருத்துவர் அவர்களைத்தான் வந்து நம்ப வேண்டிய சூழல் இருக்கிறது எல்லாருக்கும்.
ஏன் மருத்துவரை மட்டும் நம்பணும்?
ஏன்னா அவர் வளர்த்த தோட்டம் வந்து அது அழிந்து விடுகிறது. அவர் வளர்த்த கட்சி அவர் கண் முன்னால் அழிந்து கொண்டிருக்கிறது.
ம் நான் ஏன் கேட்குறேன்னா, இல்லை அதுதான் நான் கேட்குறேன்.
அந்த இடத்திற்கு அவர் வர்றாரு.
அப்போ இவரும் இதை வந்து மறுத்து பேசுகிறாரு, பலரும் இதை எழுத தொடங்கிட்டாங்க. இவ்வளவு காத்திரமா anbumani மேலே வந்து எதுக்கு Ramadoss பேசணும்? அப்போ யாரோ வந்து இவரை இயக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத பாமகவினரே எழுத தொடங்கிட்டாங்க.
இல்லை, Ramadoss ஐ யாரும் இயக்க முடியாது. இல்லை, anbumani யை காப்பாற்றுவதற்காக அப்படி ஒரு கற்பனை வாதத்தை முன்வைக்கிறாங்க.
ம்
அவருக்கு எந்த உள்நோக்கமும் இருக்க முடியாது. அவரால் உருவாக்கப்பட்ட தலைவர் தானே அவர்.
ம்
anbumani ஒன்று தானே முளைத்த தலைவர் கிடையாது. அவர் அவருடைய உழைப்பாலேயோ அவருடைய வந்து பல ஊர்களுக்கு போனதுனாலேயோ அவர் அரசியல் ரீதியாக வந்து ஒரு பெரிய மைலேஜ் அடைந்தவர் கிடையாதுல்ல.
ம்
திருவிழா பார்க்கும்போது தகப்பன் தோளிலே ஏற்றி குழந்தைய யானையை பாரு தேரை பாருன்னு சொல்றது மாதிரி அரசியலில் பெரிய உயரத்துக்கு இவர் தானே கொண்டு வந்திருக்காரு.
ம்
எனவே அவரே அவர் மீது பழி சாட்டுவது என்பது வேறு வழி இல்லாமல் சொல்றார்.
சரி, நிறைவா திரு அப்பாஸ் எப்படி பார்க்குறீங்க?
Ramadoss அவர்கள் வந்து anbumani யினுடைய இமேஜை, பிம்பத்தை உடைக்கிற வேலையை தான் அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு மூலமாக நிகழ்த்தியிருக்கிறார்.
ம்
அப்போ நான் ஒரு தவறான தலைமையை உங்களுக்கு அடையாளப்படுத்தி விட்டேன்னு சொல்றது ஒரு கட்சிக்காரர்களுக்கு அல்ல.
ம்
ஏன்னா கட்சிக்காரர்கள் வந்து anbumani பின்னாடி தான் நிற்கிறாங்கிறத அவர் தனிப்பட்ட முறையில் தைலாபுரத்தில் வந்து மாவட்ட செயலாளர்கள் நிர்வாகிகள் கூட்டம் போடும்போது வெறும் 8 பேர் தான் வந்தாங்கிறப்ப அவருக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால் அது மூலமான அதற்கான அழைப்பாக அது இருக்க வாய்ப்பில்லை.
ம் ம்
அப்ப வன்னிய சமூகத்திற்கு, தன்னை நம்பக்கூடிய சமூகத்திற்கு தான் அந்த கருத்தை அவர் சொல்றார்.
சரி.
இந்த பிம்ப அரசியலை வந்து அவர் உருவாக்கிய பிம்பத்தை அவரே உடைக்கிறாரு.
இல்லை, இப்போ இந்த இடத்துல Ramadoss தான் தனித்து விடப்படுகிறார். ஏறக்குறைய ஓபிஎஸ் நிலையை அவர் நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். இல்லை அந்த நிலைக்கு கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடியதை ஏற்கிறீங்களா?
நான் ஏற்கல. ஏன்னா கட்சியை தாண்டி சமூக அளவிலே அவருக்கு வந்து ஒரு செல்வாக்கு இருக்கிறது, அவர்தான் அதற்கான அடையாளம் அப்படிங்கிறத தான் அந்த சமூகத்தினுடைய மக்கள் வந்து விரும்புகிறாங்க.
ம்
கட்சிக்காரர்கள் வந்து சீட்டு வேணும், கட்சியில் பொறுப்பு வேணும் அப்படிங்கிறதுக்காக anbumani யை ஃபாலோ பண்ணுவாங்க.
ம்
அதை anbumani யால் பயன்பெறாதவர்கள் அல்லது இந்த கட்சியால் பயன்பெறாதவர்கள் பல பேர் வந்து அவரை வந்து குலதெய்வம்லாம் வர்ணிக்கிறாங்க இல்லையா?
ம்
அப்ப அவரை ரொம்ப ஒரு உயர்வான இடத்திலே வைத்து பார்க்கிறார்கள். அவருடைய சொல் என்பது
இல்லை, அதை அப்படி பார்க்கணுமா? இல்லை இல்லை, இப்போ முகுந்தன் நேற்று விலகும் போது அந்த வார்த்தையை தான் சொல்கிறாரு. Ramadoss குலதெய்வம், anbumani எதிர்காலம்னு. ஒருத்தரை புகழலாம், பாராட்டலாம். ரொம்ப புகழ்ந்தா கொஞ்சம் உயரத்தில் வச்சு கொஞ்சம் ஓரமாக இருங்கன்ற அர்த்தமும் அதில் துணிக்கும். அதுதான் இதில் துணிக்குதுங்கிறது பலராலும் பார்க்கப்படக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்கு.
எல்லா அரசியல் கட்சி தலைவர்களையுமே கடைசியில் இதய தெய்வம் அப்படின்லாம் கடவுளாக்குறதுங்கிறது வந்து நமக்கு புதிய நடைமுறை கிடையாது.
அப்படின்னா கொஞ்சம் அமைதியா இருங்கன்னு சொல்லக்கூடிய பொருள்னு பலரும் சொல்றாங்க.
இல்லை, அதாவது புனிதப்படுத்தப்பட்ட மிகைப்படுத்தப்பட்ட பிம்பங்களாக தலைவர்களை பார்ப்பது என்பது நம்மளுடைய ஏற்கனவே நம்மளுடைய மரபுல இருக்கிறது, நம்மளுடைய வந்து அது யதார்த்தத்தில் இருக்கிறது.
அதுக்காக கேட்குறேன். ம் ம்
அது திடீர்னு இவரைத்தான் அப்படி சொல்லிட்டாங்கிறது இல்லை.
இல்லை இல்லை, நான் அப்படி சொல்ல வரலங்க. அப்படி சொல்றாங்க, அதுக்கு அடுத்த வரி தான் ரொம்ப முக்கியம். anbumani எதிர்காலம்ங்கிறாங்க. நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க, போதும், உங்களை புனிதப்படுத்துறோம், ஆனா இவர் தான் எங்களுக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை வருதா? அப்படி வெறும் அவரை மட்டும் பண்றது வழக்கமா நம்ம நடக்கிறதா தமிழ் சமூகத்துல, அது மாற்று கருத்து இல்லை. அதுக்கு அடுத்த வார்த்தை தான்
இல்லை, அதனால தான் போலீஸ்
அது ஒரு
இருக்கக்கூடிய
ப்ரொடெக்ஷன்லாம் உள்ள வருது.
மெச்சூர்
ஒரு விஷயமா அப்படின்னு.
இல்லை, Ramadoss அவர்கள்
ஸ்டேட்மெண்ட் தான். அது ஒரு மெச்சூர் ஸ்டேட்மெண்ட்.
ம்
மருத்துவர் ராமதாசினுடைய விமர்சனத்தை கடந்து கட்சி அவர் எதிர்காலத்தில் எப்படி வழிநடத்த போகிறார், எந்த சித்தாந்தங்களின் வழியாக இந்த கட்சியை வழிநடத்த போகிறார், எந்த கூட்டணியின் வழியாக வெற்றி வாய்ப்பை வந்து அவர் வந்து தட்டி பறிக்க போகிறார் என்பது மாதிரியான வியூகங்கள் வகுப்பதில் இனிமேல் anbumani தன்னை நிரூபிக்கணும்.
ம் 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 ம்
இதுவரைக்கும் வந்து அவருடைய நிழல்ல அவருடைய இமேஜில் தான் இவ்வளவு நாள் அவர் அரசியல் கட்சியில் அவர் ஒரு தலைவராக இருந்திருக்கிறார்.
ம்
இனி அவர் அந்த பிம்பத்தை உடைத்ததற்கு பின்பு தன்னை நிரூபிக்க வேண்டிய ஒரு கால சூழ்நிலைக்கு அவர் தள்ளப்பட்டிருக்கிறார் நான் நினைக்கிறேன். அவர்
அதுல என்ன சவால்கள் இருக்கும் சுருக்கமா? தன்னை தலைவராக நிரூபிக்கிறதுல என்ன சவால் இருக்கும்?
இல்லை சவால்கள்னா அவர் சித்தாந்த ரீதியாக வந்து தன்னை வந்து ஒருபோது வந்து இவர் அந்த இந்திரகுமார்லாம் சொன்னது மாதிரியே அவர் பெரியாரை பற்றியோ மார்க்ஸை பற்றியோ சித்தாந்த ரீதியாக கொள்கை கோட்பாடுகள் சார்ந்து அந்த அரசியல் கட்சி அவங்க நடத்தவே இல்லை.
ம் ம்
அவங்க கூட்டணி சார்ந்து தான் வந்து திமுக விமர்சிப்பது அல்லது நீங்கள் வந்து நெய்வேலியில் வந்து என்எல்சியில் ஒரு பெரிய போராட்டத்தை வந்து anbumani Ramadoss நடத்துகிற போது மாநில காவல்துறையை தான் திட்டிக்கிட்டு இருந்தார், தமிழ்நாடு அரசு திட்டிக்கிட்டே இருந்தார்.
ம் ம்
என்எல்சி யாருடைய அதிகாரத்தின் கீழ் இருக்கிறது, அவங்க எடுக்கிற நடவடிக்கைக்கு யார் பொறுப்பு, அவங்க இடம் ஏற்கனவே இடம் வந்து ஏற்கனவே வாங்கின விஷயங்கள்ல மறுபடியும் கையகப்படுத்துகிற இடத்த செய்கிறாங்க, விளைநிலமா இருக்கு அப்படிங்கிற பிரச்சனையில ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தி அவர் உள்ள என்எல்சிக்குள்ள போறதுக்கு முயற்சி பண்ணும்போது கூட அவர் தமிழ்நாடு அரசை தான் குறை சொன்னார். அப்ப அவருக்கு வந்து தனித்துவமான சித்தாந்தமோ தனித்துவமான கோட்பாடுகளோ செயல் திட்டங்களோ அதெல்லாம் வந்து Ramadoss அவர்களுக்கு இருந்திருக்கிறது. Ramadoss மீது நம்ம எவ்வளவு விமர்சனங்களை யார் வேண்டுமானாலும் வைக்கலாம். ஆனால் அவருக்கு வந்து கொள்கை கோட்பாடுனா என்னன்னு தெரியாதுன்னு யாரும் சொல்ல முடியாது. அவர் பல வியூகங்களை அமைத்திருக்கிறார். அவர் பாஜகவுக்கு நேரடி எதிரி கிடையாது. பல முறை அவரும் அந்த சந்தர்ப்பவாத கூட்டணி அமைத்தவர் தான். ஆனா இப்ப அது வேலைக்காகாது, அதை தூக்கி சுமக்க வேணாம், அது வேஸ்ட் லக்கேஜ்னு இப்ப சொல்றாரு. அவர் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் எது வெற்றி பெறும், என்ன வியூகம் வந்து சரியாக வரும் என்பதை அவர் வந்து ஒரு மதிநுட்பமாக வந்து அவர் கணிக்கக்கூடியவர் என்கிற அடிப்படையில் அந்த மதிநுட்பம் தான் Anbumani ட்ட இல்லாமல் இருக்கிறது, தலைமை பண்பு இல்லாமல் இருக்கிறது. நான் வந்து திடீர்னு ஒரு ஆளை உயர்த்தினதனுடைய விளைவாக வரத்தை கொடுத்தா சிவனே தவிச்சான்ற மாதிரி என் தலையில கையை வச்சுட்டாங்கிறத சொல்றாரு.